அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். வரும் வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தின் கடைசி ஆடி வெள்ளி. யார் ஒருவர் அங்காள பரமேஸ்வரி அம்மாவை வீட்டுல வெத்தலையும் எலுமிச்சம்பழம் வச்சு அழைக்கிறார்களோ அவங்க அங்க வருவாங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார்கள். வரும் வெள்ளிக்கிழமை மட்டும் இதை பார்க்கக்கூடிய யார் ஒருவர் காலை மாலை நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்க குடும்பத்துல அங்காள பரமேஸ்வரி அம்மா வந்து நீங்க நினைக்கக்கூடிய அத்தனையுமே தருவார்கள். இந்த பிரபஞ்சமே உருவாகுவதற்கு முன்னாடி உருவானவர்கள் தான் அங்காள பரமேஸ்வரி அம்மா. அந்த தாயோட ஆசிகள் பெற எளிய சூட்சம பரிகார வழிபாட்டை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். இப்பத்தான் ஆடி பிறந்த மாதிரி இருக்கு. ஆடியோட கடைசி வாரம் வந்துட்டோம். வரும் வெள்ளிக்கிழமை அற்புதமான தெய்வீகமான ஆடி வெள்ளி, அதுவும் கடைசி ஆடி வெள்ளி என்று எல்லா அம்மன் கோயிலையுமே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அதற்கப்புறம் கூழ் காய்ச்சி படைச்சு வேண்டி அழைப்பாங்க. அழைச்சு சகல ஐஸ்வர்யங்களையும் தரணும் அந்த ஊருக்கேன்னு கேட்பாங்க. நம்ம வீட்டுல இதை எப்படி எளிய வழிபாடுல செய்யலாம்னு சொல்றேன். வரும் வெள்ளிக்கிழமை காலை எந்திரிச்சு பெண்கள் எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளிச்சுட்டு கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுட்டு உங்க வீட்டு உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பை ஒரு கிண்ணத்துல வையுங்க, புளிய ஒரு கிண்ணத்துல வையுங்க, சர்க்கரையை ஒரு கிண்ணத்துல வையுங்க. அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி எலுமிச்சை மலம் தீபத்தை வீட்டுல போடுங்க. போட்டதுக்கு அப்புறம் ஒரு சொம்புல தண்ணீர் வந்து ஓப்பனா வச்சு அதற்கு மேல ஒரு வெத்தலை வச்சு அதுல அம்மா வரணும்னு வேண்டி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் முடிஞ்சா மஞ்சள் போடுங்க, அல்லது வீட்டுல இருக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பிடி மஞ்சள் எடுத்து அதுல போட்டுட்டு அந்த நாள் முழுவதும் அந்த சொம்பு தண்ணி அங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே நமோ நம, ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே நமோ நம. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க 27 முறை சொல்லி காலையில வச்சிடணும். காலை மதியம் சமைக்காத எந்த உணவும் சாப்பிடலாம். அப்பனா என்ன, ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிடணும். அவல் சாப்பிட்டுக்கலாம், ஜவ்வரிசியில ஏதாவது உப்புமா மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அதை காலை மதியம் எடுத்துக்கிட்டு மாலையில நீங்க உங்க வீட்டு வாசலை மறுபடியும் ஒரு முறை தெளிச்சு விட்டுட்டு உங்க வீட்டு வாசல்ல இருந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றி வீட்டுக்குள்ள கொண்டு வரணும். கொண்டு வந்து வீட்டுக்குள்ள கற்பூர ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் ஒரு குத்து விளக்கு, ஒரு சிங்கிள் 5 முக குத்து விளக்கை ஏற்றி அதற்கு முன்னாடி நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஓம் ஆதி சக்தி ச வித்மகே அங்காள பரமேஸ்வரி தீமகி தன்னோ சக்தி பிரசோதயாத். இது அங்காள பரமேஸ்வரி அம்மாவோட காயத்ரி மந்திரம். அடுத்தது ஓ மகாசக்தியை வித்மகே சிவ பத்னி ச தீமகி தன்னோ அங்காள பரமேஸ்வரி பிரசோதயாத். இது இரண்டாவது காயத்ரி மந்திரம். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, குடும்ப ஒற்றுமைக்காக சொல்ல வேண்டியது. ஓம் காளிகையை வித்மகே மாதஸ்வரேது மாதேஸ் ரூபயி தீமகி தன்னோ அங்காள பரமேஸ்வரி பிரசோதயாத். இந்த 3 மந்திரத்தையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் நம்ம டெலகிராம் குரூப்லையும் அனுப்பி விடுறேன். இந்த 3 மந்திரத்தையும் நீங்க 11 முறை 11 முறை சொல்லி அதற்கு அப்புறம் ஒரு வெத்தலையை எடுத்து வச்சு அதற்கு மேல ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சு உங்களோட குலதெய்வத்தோட பேரு ஓம், குலதெய்வத்தோட பேரு நம, என்னோட குலதெய்வம் குட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மன், ஓம் குட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனே நமோ நம அப்படின்னு சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணணும் 51 முறை. சொன்னதுக்கு அப்புறம் பெண்கள் அந்த குங்குமத்தை உச்சி நெற்றி போட்டு தாலிக்குடியில வச்சுக்கணும், ஆண்கள் நெற்றியில வச்சுக்கணும். அந்த எலுமிச்சை மரத்தை கையோட அறுத்து ஜூஸு போட்டு சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடணும். சொம்புல இருக்கக்கூடிய தண்ணியை கலந்து இந்த ஜூஸ் போடணும். வச்சிருக்கக்கூடிய அந்த உப்பு சர்க்கரை புளி மறுபடியும் கொண்டு போய் நம்ம சமையல் கட்டிலே வச்சிடலாம். குலதெய்வம் உணவா மாறி நமக்குள்ள வந்து நமக்கு அருள் தருவாள். அங்காள பரமேஸ்வரியையும் குலதெய்வத்தையும் வசியம் செய்யக்கூடிய ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை இதை செய்து 3 சின்ன பெண் குழந்தைகளுக்கு, கல்யாணமாகாத 3 பெண் குழந்தைகளுக்கு இனிப்புகளோ அல்லது துணியோ ஏதோ ஒரு பரிசோ வாங்கி தாருங்கள். இதை செய்தால் வாழையம்மனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், உங்க குடும்பத்துக்கு குலதெய்வத்தின் அருளும் அங்காள பரமேஸ்வரி தாயின் அருளும் கிடைக்கும். இதை வரும் வெள்ளிக்கிழமை அனைவரும் செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. யார் இதை செய்ய போறீங்க? அம்மானு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஆடி வெள்ளி இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறப்பு ஸ்ரீதாரணா என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பை ஈரோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பவானியில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸ்ரீதாரணா என்பது என்னவாக நீங்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாய் நீங்கள் ஆக செய்ய வேண்டிய சூட்சமமான பயிற்சி. 6 மணி நேர பயிற்சி உங்க வாழ்க்கையில் ஒரு புது பரிணாமத்தை ஏற்படுத்தி தர முடியும். கலந்து கொள்ளுங்கள். ஆகஸ்ட் 16ஆம் தேதி சென்னையில தனிநபர் ஆலோசனை, ஆகஸ்ட் 17ஆம் தேதி சென்னையிலேயே பிஸ்னஸ் மந்த்ரா ஸ்பெஷலி ஃபார் வியாபாரிகளுக்கு வியாபார பிரச்சனை சரி பண்ணி தர, வியாபார கடனை சரி செஞ்சு தர, வியாபாரத்தை முன்னேற்றி தர, வியாபாரத்துக்கு புது கஸ்டமரை தரேன். கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா தொலைபேசியை தொடர்பு கொண்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் என்னை சந்தியுங்கள். அற்புதங்கள் ஏற்படட்டும். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க.